Curry Crisis, கறியினை தமிழர்கள் மீட்பார்களா? பிரிட்டனின் ஐந்து பில்லியன் பவுண்ட்ஸ் கறி வணிகம் பெரும் நெருக்கடியில் சிக்கிவிட்டது. மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக தமிழரின் இரு பூர்வீக நிலங்களில் தமிழகத்திலும் தமிழ் ஈழத்திலும் கறி தமிழர் வாழ்வோடு ஒன்றிணைந்து வந்தது. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் ஊர்காவற்றுறை தீவில் போர்த்துக்கேயர் கொண்டு வந்த மிளகாய் தமிழரின் கைகளில் சேர புதிய தென் அமெரிக்க மரக்கறி வகைகளுடன் தமிழ் போர்த்துக்கேய கரித்தூள் பிறந்தது. அதுதான் இன்றும் தொடரும் கறி மறுமலர்ச்சியின் ஆரம்ப புள்ளி. இரண்டாயிரத்தேழுநூறு ஆண்டுகளாக தமது கறிகளில் மிளகினை பயன்படுத்திய தமிழர்கள் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் மிளகாயையும் பயன்படுத்தத் தொடங்கினர். அதனைத் தொடர்ந்து உருளைக்கிழங்கு, தக்காளி, பீட்ரூட் போன்ற பல மரக்கறிகளும் கோதுமை, பான், ரொட்டி, பேக்கரி நுட்பங்களும் கடந்த ஐநூறு ஆண்டுகளாக தொடரும் மறுமலர்ச்சிக்கான அடிப்படையாக இருந்தன. ஆனால் தமக்கு முன்னால் வந்த போர்த்துக்கேயர், டச்சுக்காரர், டேனிஷ்காரர், பிரெஞ்சுக்காரர் ஆகிய ஐரோப்பியரின் தமிழர் கறிக்கான பங்களிப்பினை மறைத்து, அந்த உண்மையை தவிர்த்து கரியை, கரித்தூளினை தாம் உருவாக்கிய இந்தியாவில் தாமே அறிமுகம் செய்தோம் என்று கூறி பிரிட்டிஷ்காரர்கள் பிரிட்டன் உள்பட உலகம் முழுவதும் வியாபாரம் செய்தார்கள். கறி தொடர்பில் தமது இலங்கை ஈழத்தமிழர் காலனித்துவ வரலாறையே சொல்லாமல் தவிர்த்தார்கள். பல்லாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழர் கரியினை மறைத்து வெறும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்தியன் கறி என்ற பெயரில் சந்தைப்படுத்தினர். பெரும் பணம் ஈட்டினர். இன்றைய தகவல் யுகத்தில் உண்மையினை உணர்ந்த பிரிட்டிஷ் மக்கள் தாம் கொடுக்கும் பணத்துக்கு வழங்கப்படும் அந்த போலி கரியினை நிராகரிக்கிறார்கள். அதனால்தான் இன்று Curry Crisis சிக்கலில் கறி கறி வியாபாரம் செய்தோர் செய்வதறியாமல் தவிக்கிறார்கள். அதை வணிகமாக்கியவர்கள் இப்போது அனாதை போல விட்டு செல்கிறார்கள். ஏனெனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் உணவினை பற்றி சொல்ல வரலாறு அவர்களிடம் இல்லை. ஆனால் நாமோ அந்த வரலாற்றை மீண்டும் உயிர்ப்பிக்கிறோம். ஏனெனில் கறி எம்முடையது, அது எம்மிடம் இருந்து எடுத்துச் செல்லப்பட்டது. இது தமிழ் கறி, தமிழர் வரலாறு, உலகின் மூத்த மொழியுடன் பின்னிப் பிணைந்த உணவுக் கலாச்சாரம். எமது தளத்தில் நடைபெறும் வேபினாரில் நீங்கள் அறிய வேண்டிய கரியின் சற்று குழப்பகரமான வரலாறும் பிரிட்டிஷ் அரசின் தோல்வியில் முடிந்த காக்கும் முயற்சிகளும் இன்றைய Curry Crisis அவல நிலையும் பற்றி அறியுங்கள். நீங்கள் உண்ணும் கறிக்காக முப்பது நிமிடம் ஒதுக்கி பாருங்கள். நமது கரியை நாம் மீட்டு காக்க முன்வராவிடில் யார்தான் வருவார் என்று சிந்தியுங்கள். எமது உணவுக் கலாச்சாரத்தினை மீட்க வரலாறு தரும் பெரும் வாய்ப்பே இந்த கறி நெருக்கடி. அதனை தவறவிடக்கூடாது என்பதனை மறவாதீர்கள். அந்த வாய்ப்பினை இருக்க பிடித்து நெருக்கடிக்கான சரியான தீர்வினை நாமே வழங்குவோம். சந்தையினை எமதாக்குவோம். கரியுணவு தமிழரின் பண்பாட்டு பாரம்பரியப் பெருமை.